ஜனநாயகனுக்கு என்ன பிரச்சனை? மத்திய அரசு திட்டமிட்டு இதை தடுக்குது, இதை விஜய் தரப்பினர் சொல்றாங்க. பட் இதுல உண்மை இல்லாமலும் இல்லை, அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா உண்மையான பிரச்சனை என்னன்னா, ஜனநாயகனோட மொத்த நீளம் 3 மணி நேரம் 5 நிமிடம். வழக்கமா ஒரு சினிமா அப்படின்னா 2.25 மணி நேரம், 14 ரீல், 15, 16 ரீல் தான், அதுக்கு மேல யாரும் பாக்குறது இல்லை. இது 3 மணி நேரம், ஒரு பெரிய படம். இதுல வந்து எம்ஜிஆர் அவர்கள் சம்பந்தப்பட்ட பல காட்சிகள் இடம்பெற்றிருக்குங்கிறதால அந்த காப்பிரைட் இஷ்யூ அப்படிங்கிறது பேசி இன்னும் தீர்க்கப்படலை அப்படிங்கிறது ஒரு முடிச்சு. ரெண்டாவது, கரூர் சம்பவத்தை ஏஐ தொழில்நுட்பம் மூலமா படத்துல காட்சிகளா வச்சிருக்காங்க அப்படிங்கிறது ஒரு இஷ்யூ. இது எல்லாத்தையுமே கொஞ்சம் வெட்டி கிட்டி படத்தோட நீளம் அப்படிங்கிறது அரை மணி நேரத்திற்கு மேல மறுபடியும் பரிசீலனை செய்து குறைக்கப்பட்டிருக்கு. இன்னும் சில பார்வை அப்படிங்கிறது பார்க்க வேண்டியது இருக்கு. அதனாலதான் படம் தள்ளி போகுது அப்படிங்கிறது நமக்கு வந்திருக்கக்கூடிய தகவல். பட் இதுல அரசியல் இருக்கா அப்படின்னு கேட்டா இல்ல அப்படிங்கிறத என்னால கடந்து போகவும் முடியாது. பட் இதை வச்சு நீங்க விஜயை மிரட்டிடலாமா, கூட்டணி கூப்பிடலாமான்னா அப்படியெல்லாம் மிரட்டிடவும் முடியாது. கூப்பிட்டாலும் அந்த கூட்டணி ஜெல்லாகாது. விஜய் அவர்களே தேவையில்லை அப்படின்னு தான் அமித்ஷா நினைக்கிறாரு. ஏன்னா விஜய் வந்து தனித்து நின்று அதிமுக திமுகவுக்கு தான் பாதகம், நம்ம கூட்டணிக்கு பாதகம் கிடையாது, விஜய் தனியாவே போகட்டும் அப்படிங்கறதா அமித்ஷாவோட கணக்கு. ஆனா ஜெல்லாயிட்டா கிளீன் ஸ்வீப் பண்ணிடலாம் அப்படிங்கிறது அதிமுகவோட கணக்கு. ஆனா அதெல்லாம் தேவையில்லை, எதுக்கு அவங்களை கூப்பிட்டு வந்து வளர்த்து விட்டுக்கிட்டு அப்படிங்கிறதாதான் அமித்ஷாவோட கணக்கு இருக்கு. எனக்கு தெரிஞ்சு ஜனநாயகன் 12ஆம் தேதி வாக்குல, அதாவது பொங்கலுக்கு முன்னால் வெளிவரக்கூடிய வாய்ப்பு. 9ஆம் தேதி அப்படிங்கிறது தள்ளிதான் போகும். 9ஆம் தேதி இந்த வழக்கோட விசாரணை அப்படிங்கிறது மதியத்துக்கு மேலதான் வர இருக்கு. அன்னைக்கு இந்த விவரத்துல முடிவு எட்டப்படுமா அப்படிங்கிறது தெரியல. அப்படியே தள்ளி போட்டாலும் கூட அடுத்தடுத்த நாட்கள்ல முடிவுகள் எட்டப்பட்டு பொங்கலுக்கு முதல் நாள் 13 அல்லது 14ஆம் தேதியில ஜனநாயகன் வெளியாகும். அதே மாதிரி நான் ஏற்கனவே நேற்று ஜனநாயகன் தியேட்டர்ல கலவரம் பண்றதுக்கு திமுகவினர் திட்டமிடலாம் அப்படின்னு யூகத்தின் அடிப்படையில தான் சொன்னேன். நேற்று திரு சவுக்கு சங்கர் அவர்களும் அதை சொல்லியிருக்காரு. இது மாதிரி ஒரு தகவல் வந்திருக்கு அப்படின்னே சொல்லியிருக்காரு. நான் சொன்னேன் யூகத்தின் அடிப்படையில இவங்களோட புத்தி இப்படி எல்லாம் யோசிக்கும் அப்படின்னு சொன்னேன். அது ஆதாரத்தோட தகவலாவே வந்திருக்கு அப்படின்னு சவுக்கு சங்கர் சொல்லியிருக்காரு. அப்படிங்கிறப்ப நம்மளோட திமுக சார்ந்த கணிப்புகள் யூகங்கள் அத்தனையும் சரி அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கிறேன். கொஞ்சம் எச்சரிக்கையோடவே ஜனநாயகனை அணுகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர்கள் தொண்டர்களையும் கேட்டுக்கிட்டு தொடர்ந்து பேசுவோம்.